தெல்லிப்பளைக்கு வடக்காக உள்ள வரத்தலைவிளான் பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி அராலிப்பாலம் வரையும் செல்கின்ற பாதையில் தெல்லிப்பளை, chunnakam, சண்டிலிப்பாய், சங்கானை நான்கு பிரதேச சபை பிரிவுகளையும் கடந்து செல்வதனால் இந்த நீரோடையினுடைய எதிர்காலம் வளமானதாக அமைவதற்கு நாங்கள் எடுத்திருக்கிற மீளுயிர் கொடுக்கும் முயற்சியில் இதே உள்ளூராட்சி அரசின் சார்பில் அதன் உறுப்பினர்கள் என்னென்ன வகையில் இதில் பங்களிக்கலாம், அவர்கள் என்ன வகையான புரிதல்களோடு இருக்கிறார்கள், இப்போது இருப்பதை விட இன்னும் மேம்பட்ட வகையில் அந்த ஆற்றை ஒரு நீர்வளமாக பார்ப்பதாக இருந்தால் அதற்கு என்னென்ன திட்டமிடல் மூலம் நாங்கள் இந்த வேலைகளை முன்னெடுக்கலாம் என்பதை ஆலோசித்தோம். ValukkaiAru என்பது ஒரு தங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு நீரோடை என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்த போதும் அதற்கு இவ்வளவு பன்முகத்தன்மை உண்டு என்பதையும் அதை பேசுபொருளாக்கலாம் என்பதையும் அதை காட்சிப்படுத்தலாம் என்பதையும் அதற்கு சில அச்சுறுத்துகள் இருக்கின்றன என்பதையும் தாங்கள் முதல் தரம் பரந்த ஒரு பார்வையினூடாக கண்டதை பற்றி பெருமைப்பட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு முன்மொழிந்த விடயங்கள் எங்களுக்கானதென்று இல்லை, அது உங்களுக்கானது தான், நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள், நாங்கள் உங்களோடு இணைந்து வரப்போகிறோம் என்றதன் பின்னர் இந்த கொலெக்டிவ் கொலாபரேட்டிவ் கூட்டு முயற்சியான பிரதேச சபைகளின் சங்கமம் ஒன்று வரவேண்டியதின் தேவையை உணர்த்திய பின் அதற்கான வழிமுறைகளை பற்றியும் சில விடயங்களை பேசியிருந்தோம். நாங்கள் இதுவரை துறை சார்ந்த வகையில் அல்லது குறிப்பிட்ட தலைப்புகளின் அடிப்படையில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பிரதேசத்தின் அடிப்படையில், valikamam என்ற அகண்ட பிரதேசத்தின் அடிப்படையில் அதன் உள்ளே அடங்குகின்ற நான்கு பிரதேச சபைகளை ஒன்று திரட்டி அவர்களை ஒரு அம்சமாக, ஒரு கொலெக்டிவாக, ஒரு கூட்டு முயற்சியாக சிந்திக்க வைத்திருக்கிறோம். அதன் பெறுபவர்கள் இனி காலத்தில் தான் வெளிப்படும். வழுக்கையாறும் வளமான எதிர்காலமும் என்ற எங்களுடைய ஒரு கருத்துருவாக்கத்தின் இரண்டாம் கட்ட முயற்சியாக சுன்னாகத்தில் valikamam பிரதேசத்தில் உள்ள நான்கு பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டி ஒரு கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தோம். ValukkaiAru என்ற பருவகால நீரோடை தெல்லிப்பளைக்கு வடக்காக உள்ள வரத்தலைவிளான் பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி அராலிப்பாலம் வரையும் செல்கின்ற பாதையில் தெல்லிப்பளை, chunnakam, சண்டிலிப்பாய், சங்கானை நான்கு பிரதேச சபை பிரிவுகளையும் கடந்து செல்வதனால் இந்த நீரோடையினுடைய எதிர்காலம் வளமானதாக அமைவதற்கு நாங்கள் எடுத்திருக்கிற மீளுயிர் கொடுக்கும் முயற்சியில் இதே உள்ளூராட்சி அரசின் சார்பில் அதன் உறுப்பினர்கள் என்னென்ன வகையில் இதில் பங்களிக்கலாம், அவர்கள் என்ன வகையான புரிதல்களோடு இருக்கிறார்கள், இப்போது இருப்பதை விட இன்னும் மேம்பட்ட வகையில் அந்த ஆற்றை ஒரு நீர்வளமாக பார்ப்பதாக இருந்தால் அதற்கு என்னென்ன திட்டமிடல் மூலம் நாங்கள் இந்த வேலைகளை முன்னெடுக்கலாம் என்பதை ஆலோசித்தோம். யாழ்ப்பாண மாவட்ட நீர்ப்பாசன பொறியியலாளர் எந்திரி சுஜீவன் அவர்கள் வழுக்கையாற்றினுடைய பரிமாணங்களை, அதனுடைய பௌதீக நீரியல் தன்மைகளை தெளிவாக விளங்கப்படுத்தியதோடு மாரிகாலத்தில் அதில் பொங்கி பெறுகின்ற நீரை இந்த வெள்ள காலம் உட்பட வெளியேற்றுவதில் சில தரவுகளையும் அதுக்கு சில தடைக்கல்களாக இருக்கிற காரணிகளையும் விவரித்திருந்தார். அதற்கு பின்னர் சயந்தன் திருநாவுக்கரசர் அவர்கள் எங்களுடைய செயல் திட்டத்தில் ஒரு ஆய்வாளர் என்ற வகையில் ஏன் அது வெறும் வெள்ளத்தை வெளியே கடத்துகின்ற வாய்க்கால் அல்ல, அது மாரி காலத்திலும் கோடை காலத்திலும் ஒரு பகுதி காலத்திலும் நீர்வளத்தை அத்திவாரமாக இயங்கக்கூடிய ஒரு தனக்கென்ற ஒரு புராதன வரலாறு கொண்ட ஒரு ஆற்றுப்படுக்கை என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தார். எமது பல்கலைக்கழக WASPAR செயற்திட்டத்தில் நீண்ட காலமாக பங்கு பற்றி வருகின்ற முகாமைத்துவ பீடத்தைச் சேர்ந்த பேராசிரியர் சிவானி அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களை, இந்த ஆய்வு முயற்சியினுடைய புதுமையான பரிமாணங்களை தன் போன்றவர்களும் ஆய்வாளர் பேராசிரியராக ஒரு பக்கமும் அதே வேளையில் ஒரு சமூகத்தின் உறுப்பினர் என்ற வகையில் கற்றுக்கவும் தெளிவடையவும் ஆய்வுக்கு அனுசரணையாக இருப்பதற்கும் உள்ள வாய்ப்புகளை சில உதாரணங்களோடு விளக்கியிருந்தவர். அகிலன் பாக்கியநாதன் அவர்களையும் ஆய்வாளர் நிலாந்தன் அவர்களையும் சிறப்பான சில கருத்துக்களுக்காக அழைத்திருந்தோம். அதில் அகிலன் அவர்கள் ValukkaiAru ஒரு பண்பாட்டின் அம்சமாகவும் மரபுரிமை பேணுதலுக்கும் நம்முடைய வாழ்வியலோடு அது வெளி பின்னி பிணைந்தது என்பதற்கும் நீரை தெய்வமாக கருதுகின்ற பண்பு கொண்ட ஒரு மக்களாக நாங்கள் இதனை இப்போது தவறவிட்டுவிட்ட சில எண்ணங்களையும் மீள கையில் எடுத்து பார்த்தோமானால் இது ஒரு உயிர்ப்புள்ள நீரோடை மட்டுமல்ல, பலரும் வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பார்வைக்குரிய நம்முடைய மரபுரிமையை வெளிப்படுத்துகின்ற ஒரு வளமாக நம்முடைய தொன்மையின் துவக்கத்தில் இருந்த சில நம்முடைய ஒரு நாகரிகத்தினுடைய வெளிப்பாடாக கந்தரோடை என்பது கதிரமலை நாகரிகம், கதிரமலை குடி வாழ்ந்த மக்களினுடைய தன்மையினுடைய புராதனத்தை வெளிப்படுத்தும் ஒரு காட்சி பொருளாகவும் நாங்கள் வைத்திருப்பதன் மூலம் பிரதேச சபைகள் தமக்கு சுற்றுலா காட்சிக்கான ஒரு முறையாக பார்த்து அதிலிருந்து தமக்குரிய வருமானத்தை கூட ஈட்டிக்கொள்ளலாம் என்பதை முன்வைத்தது பலரது வரவேற்பை பெற்றிருந்தது. இறுதியாக கருத்துரைத்த நிலாந்தன் அவர்கள், நாம் வாழும் காலத்தில் நீரை நாங்கள் புரிதலில் நீர் என்பது வெறும் ரசாயன பதார்த்தம் அல்ல, அது உயிர்ப்புடைய முழுமையான ஒரு தொகுதி என்ற பார்வையில் பார்த்தோமானால் அது ஒரு கொலெக்டிவ். அதனை பார்ப்பதும் அதனை பயன்படுத்துவதும் அதை நிர்வாகம் செய்வது எல்லாமே ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு கொலெக்டிவாக இருக்க வேண்டியதின் காலத்தின் அவசியத்தை வற்புறுத்தி இருந்தார். அதுவும் இங்கே வந்திருந்த பிரதேசவை உறுப்பினர்கள், அது குறிப்பாக நான்கு தனித்தனி பிரதேசங்கள், ஆனால் இந்த நீர் ஓடை செல்வதனால் அந்த நீர் ஒரு இழையாக அவர்களை இணைத்திருப்பதனை உணர்ந்து கொண்டவர்கள் அந்த கொலெக்டிவ் என்ற சொல்லினுடைய முழு ஆழத்தையும் விளங்கி மிகவும் கவரப்பட்டிருந்ததை என்னால் உணரக்கூடியதாக இருந்தது. அதற்கு பிறகு நாங்கள் வழுக்கையாற்றினுடைய முப்பரிமாணம் கொண்ட ஒரு மாதிரி ஒரு மாடல் கண்காட்சிக்கு தயாரித்த காட்சி பொருளை அவர்களுக்கு விளக்கமாக காட்டியதோடு எமது ஆய்வின் பெயரில் நாங்கள் வேறு இடங்களில் செய்த சில செறிவான தரவுகளை கொண்ட ஆய்வு முடிவுகளையும் அதே போன்று நாம் திட்டத்தெளிவாக சமூகத்துக்கு சொல்லக்கூடிய வகையில் அமைந்துள்ள எமது ஆய்வினுடைய முடிவுகளையும் அவர்கள் விளங்கி கொண்டார்கள். இறுதியில் ஒரு வட்டமேசை உரையாடல் வந்தவர்களில் பெரும்பகுதியினர் மிகவும் உற்சாகமாக பங்கு பற்றியிருந்தார்கள். அவர்களிடம் நீங்கள் இன்றைக்கு வழுக்கையாறை பற்றி புதிதாக என்ன விடயங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்பதை கேள்விக்குள்ளாக்கி இருந்த போது அதை விவரமாக உரையாடி குறித்து தந்தார்கள். வழுக்கையாறு என்பது ஒரு தங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு நீரோடை என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்த போதும் அதற்கு இவ்வளவு பன்முகத்தன்மை உண்டு என்பதையும், அதை பேசுபொருளாக்கலாம் என்பதையும், அதை காட்சிப்படுத்தலாம் என்பதையும், அதற்கு சில அச்சுறுத்துகள் இருக்கின்றன என்பதையும் தாங்கள் முதல் தரம் பரந்த ஒரு பார்வையினூடாக கண்டதை பற்றி பெருமைப்பட்டார்கள். அதிலிருந்து தாங்கள் அடுத்த கேள்வியாக நான் அவர்களுக்கு முன்வைத்தது, நீங்கள் இதன் கையில் வைத்துக்கொண்டு வலிகாமத்தின் ஒரு குடிமகளாக அல்லது குடிமகனாக வலிகாம பிரதேசத்தின் நிர்வாகத்தில் முன்வந்திருக்கின்ற ஒரு மக்கள் பிரதிநிதியாக இவ்வாற்றினுடைய எதிர்காலத்துக்கு என்ன பங்களிப்பு செய்ய முடியும் என எண்ணுகிறீர்கள் என்று கேட்ட கேள்விக்கும் அதுபோலவே பல்வேறு புதுமையான கருத்துக்களை மிகவும் துடிதுடிப்போடு அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். அவர்களில் இளையவர்களுக்கு சில தாங்கள் செய்ய வேண்டிய விடயங்களை பற்றிய முன்மொழிவுகளையும் ஒரு பக்கத்திலும், அனுபவப்பட்டவர்கள் வயதில் மூத்தோர் வேறொரு பார்வையிலிருந்து இன்னொரு வகையான முன்மொழிவுகளையும் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். நான் அதை ஏற்றுக்கொண்ட பொழுது இந்த ஆய்வுத்திட்டத்தின் சார்பில் அவற்றையெல்லாம் தொகுத்து நாங்கள் அவர்களுக்கும் மக்களுக்கும் தெரியப்படுத்தப் போகிறோம். இருந்தாலும் அதை அவர்கள் எங்களுக்கு முன்மொழிந்த விடயங்கள் எங்களுக்கானதென்று இல்லை, அது உங்களுக்கானது தான், நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள், நாங்கள் உங்களோடு இணைந்து வரப்போகிறோம் என்றதன் பின்னர் ஆய்வாளர் நிலாந்தன் முன்வைத்த இந்த கொலெக்டிவ் கொலாபரேட்டிவ் கூட்டு முயற்சியான பிரதேச சபைகளின் சங்கமம் ஒன்று வரவேண்டியதின் தேவையை உணர்த்திய பின் அதற்கான வழிமுறைகளை பற்றியும் சில விடயங்களை பேசியிருந்தோம். இறுதியில் இன்றைய அனுபவத்தை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அதற்கும் சில சிறப்பான அம்சங்களை ஒரு ஐந்தாறு பேர் மிகவும் உணர்வுபூர்வமாக விவரித்திருந்தனர். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த சந்திப்பு நாம் எதிர்பார்த்த விடயத்தை முற்றுமுழுதாக நமக்கு நிகழ்த்தி தந்திருக்கிறது. மக்கள் மயப்படுத்தப்பட்ட நீர்வளத்துக்கான ஆய்வு என்ற வகையில் நாங்கள் இதுவரை துறை சார்ந்த வகையில் அல்லது குறிப்பிட்ட தலைப்புகளின் அடிப்படையில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பிரதேசத்தின் அடிப்படையில், valikamam என்ற அகண்ட பிரதேசத்தின் அடிப்படையில் அதன் உள்ளே அடங்குகின்ற நான்கு பிரதேச சபைகளை ஒன்று திரட்டி அவர்களை ஒரு அம்சமாக, ஒரு கொலெக்டிவாக, ஒரு கூட்டு முயற்சியாக சிந்திக்க வைத்திருக்கிறோம். அதன் பெறுபவர்கள் இனி காலத்தில் தான் வெளிப்படும் வர இருக்கின்றன என்பதையும் இது தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு இதனுடைய வளர்ச்சியை பற்றிய விவரங்களை பின்னர் தருவோம் என்பதையும் உறுதி கூறி இந்த தொகுப்பினை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.